வெள்ளத்தை பற்றி பேசினாலே கோபம் வரும். ஏன்னா அது என்னங்க, கர்த்தர் பிடிக்கலன்னா ஒரே வெள்ளத்தை அமிச்சு எல்லாரையும் அழிச்சிடுறதா? என்ன அநியாயம்! கோபம் வந்து அப்படியா பண்ணுறது? அப்போ மனுஷனுக்கு இவருக்கு என்ன வித்தியாசம்? அவ்வளோ பேர் அழிக்கலாமா? உலகத்தையே அழிக்கலாமா? என்ன கடவுள் இவர்? ஐயோ, இந்த கடவுள் நல்லவருங்க, கொஞ்சம் கவனிங்க. அவன் செத்த உடனே இது வரும்னு சொன்னதுனாலேயே அவன் சாகாமல் 969 வருஷம் பார்த்துக்கிட்டாரு. ஏன்னா அது வந்துருமே, அதனால நீ சாகாதப்பா, நீ நல்லா உயிரோடு இருன்னு வேத வசனத்திலேயே நிறைய நாள் வாழ்ந்தவனா சொல்லப்படுறவன் அவன் தான். அவனை தான் ரொம்ப நாள் வாழ வச்சார். மனு வர்க்கத்திலே அவன் தான் வாழ்ந்திருப்பான்னு நினைக்கிறேன் ரொம்ப நாள். ஏன்னா கர்த்தர் கருணை உள்ளவர், இரக்கம் உள்ளவர். மனுஷனுடைய பாவத்தை கண்டிப்பாக தட்டி கேட்பார். இந்த உலகத்தை உண்டாக்குனார், எல்லா வசதியும் ஏற்படுத்தி கொடுத்தாரு, எல்லாத்தையும் மனுஷனுக்கு கொடுத்தாரு, உயிர் மூச்சை கொடுத்தாரு, வாழ்க்கையை கொடுத்தாரு. அவருடைய எல்லா நன்மைகளையும் எவ்வளோ அனுபவிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம நன்றியாக இருக்க வேண்டியவர்கள், ஒழுங்காக வாழ வேண்டியவர்கள். கர்த்தரிடத்திலிருந்து எல்லா நன்மையும் பெற்றோம். நம்மளை கணக்கு மட்டும் யாரும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றது ரொம்ப தப்பு. நாடு இருக்குது, ஒரு போலீஸ் இல்லை, கோர்ட்டு இல்லை, நியாயம் இல்லை, நீதி இல்லை, பனிஷ்மெண்ட் கிடையாது, தண்டனை கிடையாது, யார் வேணா என்ன வேணா செஞ்சுக்கலான் இருந்தா நாடுன்னு சொல்லுவீங்களா அதை? அப்படிப்பட்ட இடத்த தான் பனானா ரிப்பப்ளிக்னுவாங்க. ஒன்று சட்டமும் கிடையாது, ஒழுங்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்னு. ஒழுங்கான நாடுகளில் எப்படி இருக்கும்? சட்டம் இருக்கும், ஒழுங்கு இருக்கும், கோர்ட்டு இருக்கும், நீதிபதி இருப்பாங்க, தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை இருக்குது. அதை பார்த்து யாரும் தப்புன்னு சொல்கிறது இல்லையே. அநியாயங்க அந்த கோர்ட்டுங்கெல்லாம் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்களா? கிடையாது. நீதிபதி அநியாயமாக சொல்லிட்டார் கிடையாது. அவரை மதிக்கிறாங்க. அவர் சொன்னதை ஒன்றும் நம்ம விமர்சிக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட சட்டங்கள்லாம் இருக்குது. அதுக்கு பெரிய மரியாதை இருக்குது அவருடைய தீர்ப்புக்கு. எல்லாரும் மதிக்கணும்னு அப்படிப்பட்ட சட்டங்களை ஏற்றி வச்சிருக்கிறாங்க இல்லையா? அப்போ அதுதான் நியாயம். நாடுன்னு இருந்தால் நியாயம் இருக்கணும், நீதி இருக்கணும், தண்டனை இருக்கணும், எல்லாம் இருக்கணும். அப்போ கர்த்தர் உலகத்தையே உண்டாக்குனவர். ஒரு நாட்டிலேயே இவ்வளோ இருக்கணும்னா உலகத்தையே உண்டாக்கி மனுஷனை உண்டாக்கி அவனுக்கு உயிரை கொடுத்து அவனுக்கு வேண்டிய எல்லா வசதியும் பண்ணி கொடுத்து எல்லாத்தையும் அனுபவின்னு கொடுத்துட்டு நான் ஒன்றும் கணக்கு கேட்க மாட்டேன், கணக்கு கேட்குறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது எனக்கு, நான் கை கட்டிகிட்டு இருப்பேன், நீ பாட்டுக்கு ஆட்டம் போடு அப்படின்னு சொல்ல முடியாது. கர்த்தர் கணக்கு கேட்பார். நான் பாஸ்டர் ஒரு மாதிரி இருக்குது இன்னைக்கு பிரசங்கம். இதுதான் உண்மைங்க. கர்த்தர் கணக்கு கேட்பார். கணக்கு கேட்கலன்னா அவர் கர்த்தரான்னு சந்தேகம் வந்துடும். அவர் தான் எல்லாத்தையும் கொடுத்தவர், கண்டிப்பாக கணக்கு கேட்பார். ஒரு நாள் வருது, நியாயம் தீர்க்க போறார், கணக்கு கேட்க போகிறார் இல்லைங்களா? அது நிச்சயம். அப்போ இந்த நியாய தீர்ப்பு, அதாவது இந்த வெள்ளங்கிறது ஒரு நியாய தீர்ப்பு மாதிரி, தண்டனை, மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட.